திருவண்ணாமலை, ஆரணி தொகுதிகளில் பயன்படுத்திய மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கலெக்டர் அலுவலக பாதுகாப்பு கிடங்கில் வைக்கப்பட்டது. திருவண்ணாமலை மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருவண்ணாமலை, கலசப்பாக்கம், செங்கம், கீழ்பெண்ணாத்தூர் மற்றும் ஆரணி மக்களவை தொகுதிக்குட்பட்ட ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, போலூர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள பாதுகாப்பு கிடங்கில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் பாதுகாப்பு வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் நாற்பத்தைந்து நாட்கள் வரை அழிக்காமல் பாதுகாக்கப்படும். அதுவரை இரண்டு தொகுதிகளில் தேர்தல் தொடர்பாக யாரும் வழக்கு தொடராவிட்டால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் அனைத்தும் பின்னர் அழிக்கப்படும் என தேர்தல் பிரிவு அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.